வணக்கம் நண்பர்களே, welcome to Inner Vibe Sense Tamil. நீங்க கடிகாரத்தை பார்க்கும்போதோ அல்லது வண்டியில் போகும்போதோ எட்டு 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 அப்படிங்கிற நம்பரை அடிக்கடி பார்க்கறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஏன்னா இது வெறும் நம்பர் இல்ல, உங்க வாழ்க்கையில நடக்கப் போற ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கான அறிகுறி. முதலாவதா எட்டு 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 மீட்டெடுத்தல்னு அர்த்தம். கடந்த காலத்துல நீங்க எதெல்லாம் இழந்திருப்பீங்க, அது பணமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம், இல்லனா ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கலாம். இனிமே இது எனக்கு கிடைக்காதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் அந்த இழப்பை ஈடு செய்யவும் அதைவிட சிறப்பா உங்களுக்கு திருப்பி கொடுக்கவும் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது சாத்தியமில்லாததுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா பிரபஞ்சம் உங்களுக்காக எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு இருக்கு. அடுத்தது, உங்களுக்குள்ள ஒரு ஆன்மீக மாற்றம் நடக்குது. ஒருவேளை உங்களுக்கு இறைப்பணியில ஈடுபடணும்னு தோணலாம். இல்லனா மத்தவங்களுக்கு குறி சொல்றது, அவங்க மனச புரிஞ்சிக்கிறது போன்ற உள்ளுணர்வு உங்களுக்குள்ள வளர்ந்திருக்கலாம். அப்படி ஒரு அழைப்பு உங்களுக்குள்ள வந்தா அத தட்டி கழிக்காதீங்க. அந்த அழைப்பை ஏத்துக்கோங்க. உங்களுக்கான ஆதரவை தேவதைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், காதல். எட்டு ஆயிரத்து எட்டு நூற்று எண்பத்து எட்டு எண் உங்க கண்ணுல பட்டா ரொமான்டிக் ரியூனியன், அதாவது பிரிந்த உறவு மீண்டும் சேரப்போகுதுன்னு அர்த்தம். இதயபூர்வமான விஷயங்கள்ல இரண்டாவது வாய்ப்பு, செகண்ட் சான்ஸ் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க யார ரொம்ப மிஸ் பண்றீங்களோ அவங்களும் உங்கள மிஸ் பண்ணிட்டே இருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க உங்க வாழ்க்கையில திரும்ப வரப்போறாங்க. Affirmation segment. இப்போ உங்க மனசுக்குள்ள இந்த வரிய ஆழமா சொல்லிக்கோங்க. நான் காதலுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாராக இருக்கிறேன். சரி, இந்த வாய்ப்பை, அந்த காதலை ஈர்க்க நாம என்ன செய்யணும்? ஒரு சின்ன ஆனா சக்தி வாய்ந்த பரிகாரம் இருக்கு. இத கவனமா கேளுங்க. தேவையான பொருட்கள்: ஒரு பிங்க் அல்லது சிவப்பு நிற மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளருக்குள் இருக்கும் மெழுகுவர்த்தியாக இருந்தால் சிறப்பு. அப்புறம் கொஞ்சம் ஜோஜோபா எண்ணெய், காய்ந்த அல்லது ஃப்ரெஷ்ஷான ரோஜா இதழ்கள், ஒரு ஊசி. செய்முறை: அந்த மெழுகுவர்த்தியில ஊசிய வச்சு உங்க பேரையும் நீங்க விரும்பும் அந்த நபரோட பேரையும் செதுக்குங்க. எண்ணெய் பூசுதல். இப்போ அந்த ஜோஜோபா எண்ணெயை மெழுகுவர்த்தி மேல லேசா தடவுங்க. ரோஜா இதழ்கள். எண்ணெய் தடவின பிறகு அந்த மெழுகுவர்த்தியை ரோஜா இதழ்கள் மேல உருட்டி எடுங்க. அந்த இதழ்கள் மெழுகுவர்த்தியில ஒட்டிக்கணும்.
ஏற்றுதல். இப்போ அந்த மெழுகுவர்த்தியை ஏத்துங்க. இது சுமார் எட்டு மணி நேரம் எரியணும். அது எரியும் போது அந்த நபர் உங்க வாழ்க்கையில திரும்ப வந்துட்டதா மனசுல ஆழமா நினைங்க. அந்த பழைய நினைவுகளை அசை போடுங்க. இது உங்க உறவின் நெருப்பை மீண்டும் பற்ற வைக்கும். முக்கியமான எச்சரிக்கை: எரியும் மெழுகுவர்த்தியை அப்படியே விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. பாதுகாப்பான இடத்துல வைங்க. ஒருவேளை நீங்க வெளிய போகணும்னா அதை அணைச்சிடுங்க. ஆனா ஊதி அணைக்காதீங்க. அப்படி செஞ்சா அந்த எனர்ஜி சிதறிடும். கைகளால விசிறியோ அல்லது ஒரு மூடி போட்டோ அணைங்க. திரும்ப வந்ததும் ஏத்துங்க. முழு நம்பிக்கையோட இத செய்யுங்க. நண்பர்களே, எட்டு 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 சாதாரண எண் இல்ல. அது உங்க வாழ்க்கைய மீட்டெடுக்கிறோம் சாவி. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்க அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம Inner Vibe Sense Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.